தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். இறைவா, இந்த இரவு முடிவுறும் வேளையிலே உம் பாதம் வருகின்றோம். இந்நாள் முழுவதும் நீர் எங்களை வழிநடத்தி வந்த உமது மேலான அருளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இறை வார்த்தை வழியாக, பல்வேறு மனிதர்கள் வழியாக நீர் எங்களோடு உடனிருந்து எங்களை பாதுகாத்து வந்திருக்கிறீர். உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இன்னும் இந்த இரவு எங்களுக்கு இனிமையான ஒரு இரவாக அமையவும், நல்ல முறையில் நாங்கள் ஓய்வெடுத்து மீண்டும் காலையில் நாங்கள் எங்கள் பணிகளை தொடங்குவதற்கு தேவையான ஆசீர்வாதங்களை பெற்றுத் தருகின்ற இரவாக இந்த இரவு அமைவதாக. அன்பான ஆண்டவரே, நீர் எங்களை உமது அன்பு பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டிருக்கிறீர். இறைவார்த்தையை கேட்கவும், கேட்ட இறைவார்த்தையை உள்ளத்தில் இருத்தி தியானிக்கவும் நீர் எங்களுக்கு அழைப்பு கொடுக்கிறீர். இன்றைய நாளிலே நாங்கள் உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க நீர் எங்களுக்கு ஆசீர் தந்திருக்கிறீர். நன்றி செலுத்துகிறோம். பல நிலைகளிலே பிற மனிதர்களுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்காமல் நாங்கள் இருந்திருக்கலாம், அல்லது பிறரது கருத்துக்களை ஏற்க முடியாத ஒரு மனநிலையில் நாங்கள் வாழ்ந்திருக்கலாம். இன்றைய முதல் வாசகத்தின் வழியாக இறைவார்த்தையை கேட்க மறுக்கும் செவியும் ஏற்க மறுக்கும் உள்ளமும் கொண்டவர்களே என்று நீர் ஸ்தேவான் வழியாக மக்களையும் மூப்பர்களையும் மறைநூல் அறிஞர்களையும் பார்த்து சொன்னீரே. நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே பல சமயங்களிலே இறைவார்த்தையை கேட்க மறுத்து அதை ஏற்க மறுத்து நாங்கள் வாழ்ந்திருக்கிறோம். இன்றைய நாளிலே உமது வார்த்தையை கேட்க தவறிய தருணங்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். தொடர்ந்து நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே உம்முடைய இறை வார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுவதற்கான ஆற்றலை எங்களுக்கு தாரும். நாங்கள் உமது இறை வார்த்தையின் வழியாக எங்கள் வாழ்வுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள அருள் தாரும். மேலும் இன்றைய நற்செய்தி வாசகத்தின் வழியாக நீர் வாழ்வு தருகின்ற உணவாக, விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவாக எங்களுக்கு நீர் இருக்கின்றீர். என்னிடம் வருபவருக்கு பசியே இராது, என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இராது என்று சொன்ன உம்முடைய வார்த்தைகளை நினைத்து பார்க்கின்றோம். இன்றைய நாளிலே நாங்கள் உம்மிடம் வந்து எங்கள் வாழ்வுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உம்மீது கொண்டிருக்கிற நம்பிக்கையின் வழியாக நாங்கள் என்றும் தாகமின்றி மன நிறைவோடு வாழ எங்களுக்கு ஆற்றல் தந்திருக்கிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, விண்ணிலிருந்து எங்களுக்கு உணவு அருளிய தந்தையை நினைத்து பார்த்து தந்தையோடும் உம்மோடும் நாங்கள் அன்புறவு கொண்டு வாழ எங்களுக்கு அழைப்பு விடுக்கின்றீர். அந்த அழைப்பை நாங்கள் உணர்ந்து உம்முடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து நீர் தருகின்ற நிலை வாழ்வை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு ஆற்றல் தாரும். ஆண்டவரே, நீர்தாமே எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து வருகின்றீர். நாங்கள் உமது அன்பு பிள்ளைகளாக வாழ எண்ணிய போதிலும் இந்த உலக காரியங்கள் பல சமயங்களிலே எங்களை உம்மிடமிருந்து பிரிக்கக்கூடியதாக மாறியிருக்கிறது. ஆண்டவரே, நாங்கள் உம்மை விட்டு பிரியாமல் என்றும் உமது அன்பில் நிலைத்திருப்பதற்கான ஆசீர்வாதங்களை இந்த இரவு வேளையிலே எங்களுக்கு தாரும். நாங்கள் இந்த இரவை அமைதியான ஒரு இரவாக பெற்றுக்கொண்டு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையின் பயணங்களில் இன்னும் நாளைய பொழுது எங்களுக்கு இனிதான பொழுதாக அமையும் என்ற மனநிலையோடு நம்பிக்கையோடு உம்முடைய வார்த்தைகளை குறித்து தியானித்தவர்களாக நாங்கள் எங்களது படுக்கைக்கு செல்லுகிறோம். ஆண்டவரே, உமது அன்பையும் ஆசீர்வாதத்தையும் எங்களுக்கு நிறைவாக தாரும். உம்மீது நாங்கள் கொண்டிருக்கிற நம்பிக்கையில் நிலைத்திருப்பதற்கான ஆசீர்வாதத்தை தாரும். உமது அன்பும் ஆசிரும் உம் திருமகன் வழியாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் நிறைவாக கிடைப்பதாக. வானிலிருந்து இறங்கி வந்த உணவாகிய எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எங்களுக்கு நிலை வாழ்வு தருபவராக இருக்கின்றார். நாங்கள் அந்த நிலை வாழ்வுக்கான உணவை பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்ல, இந்த உலகத்திலே நாங்கள் உண்கின்ற உடல் வளமைக்காக நாங்கள் உண்கின்ற அந்த உணவின் வழியாகவும் உமது ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள அருள் தாரும். நாங்கள் உண்கின்ற உணவை வீணாக்காமல் இருப்பதை இல்லாதவரோடு பகிர்ந்து வாழ்வதன் வழியாக நாங்களும் பிறருடைய வாழ்வில் ஒளியேற்றுபவர்களாக, பசியோடு இருப்பவர்களுக்கு உணவளிப்பவர்களாக வாழ்வதற்கான ஒரு உறுதியை இந்த இரவிலே நாங்கள் எடுக்க எங்களுக்கு ஆற்றல் தாரும். சிறப்பாக இந்த பாஸ்கா காலத்திலே நாங்கள் பசித்திருப்போருக்கு உணவளித்து உமது விண்ணக மாட்சிமையில் பங்கு பெறுவதற்கான ஆசீர்வாதத்தை தாரும். ஒருவர் மற்றவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து நன்மையானதை ஏற்றுக்கொண்டு தொடர்ந்து நன்மை செய்து வாழ்வதற்கான ஆற்றலை தாரும். இந்த இரவு வேளை உமது உடனிருப்பை உணர்த்துகின்ற ஒரு இரவாக எங்களுக்கு அமையட்டும். தொடர்ந்து எங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தும். ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அமைதியான இரவையும் நல்ல ஓய்வையும் தந்து உங்களை வழி நடத்துவாராக. ஆமென்.